கார்த்திக் ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்திருக்காரு. வந்தவொடனே அவர்கிட்ட வந்து சந்திரசேகர் பேசுகிறாரு. இங்கே பாரு கார்த்திக், உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை, உனக்கு ஒன்று தெரியுமா, பொன்னி சக்தி ரெண்டு பேருமே சேர்ந்து பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது அப்படின்னு கேட்குறாரு. அதுவா, எனக்கு ஒன்றுமே தெரியலையே, ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்க மாதிரி தான் தெரியுது, எந்த பிரச்சனையும் இருக்கா மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்கிறாரு. நீ இப்போ தான் வந்திருக்க, உனக்கு எதுவுமே தெரியாது, நாங்கள் இங்கே தான் இருக்கோம், எங்களுக்கு எல்லாமே தெரியும். ரெண்டு பேருமே ஃப்ரெண்டாக மட்டும்தான் பழகிட்டு இருக்காங்க. ஒரு புருஷன் பொண்டாட்டியாக இன்னைக்கு வரைக்கும் அவங்க சேர்ந்து வாழவே இல்லை. ஆனால் இப்படி நடக்கவே கூடாது, நீ அதுக்காக தான் வந்திருக்க. அவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தரை புரிஞ்சுக்கணும். பொன்னி ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்கிறாரு. அதுக்கு கார்த்திக் கேட்குறாரு, சரி பொன்னிக்கு சேர்ந்து வாழ ஆசை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. பொன்னிக்கு ஆசை இருக்குது, ஆனால் சக்தி தான் எதுக்குமே ஒத்து வர மாட்டான் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நீ என்ன பண்ணணும், ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து வாழற மாதிரி பண்ணணும். அது மட்டும் இல்லை, பொன்னி மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். இப்படி ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு புரிய வைக்கணும். புரிய வச்சு அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை விடுங்க, அது என்ன பெரிய விஷயமா, நான் சூப்பராக பார்த்துக்கிறேன் போங்க, ஒரு 10 நிமிஷம் தான் நான் வரேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்றதுக்காக டைனிங் டேபிளில் உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன இன்னும் இந்த கார்த்திக் வரலையா, ரூமில் அப்பயே போனா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் கேட்குறாரு. அவன் வர வரைக்கெல்லாம் என்னால் காத்துட்டு இருக்க முடியாது, எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி சொல்கிறாரு. இருங்க இருங்க இருங்க, எல்லாரும் சேர்ந்து ஒன்றா சாப்பிடலாம், அப்போ தான் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே கார்த்திக் வராரு. வா வா கார்த்திக் வந்து உட்காரு வா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. பிரீத்தி இருக்காங்க. பிரீத்தி நீ வந்து உட்காந்து சாப்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பிரீத்தியை பார்க்குறாரு. இங்கே இருக்க யாரும் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ண மாட்டாங்க, நானே சொல்கிறேன், என் பேர் கார்த்திக், நான் ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, என் பேர் பிரீத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுவா பெரிய கதை அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி சொல்கிறாரு. தயவு செய்து அமைதியாக இருக்கியா மூர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்கிறாரு. பிரீத்தி சக்தியோட ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க, சப்பா பாப்பா சூப்பராக இருக்குது டிஃபன், என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கேட்குறாரு. இதுவா திணை பொங்கல், நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. ஆ சூப்பராக இருக்கு அப்பா, இந்த மாதிரிலாம் நான் சாப்பிட்டதே இல்லை, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாரு. அதை பார்க்குறாரு அப்படியே சக்தி, எல்லாருமே பார்க்குறாங்க. ஒரு நிமிஷம் உங்கள் கையை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கேட்குறாரு. ஏன் எதுக்காக, என்ன ரேகை ஏதாவது பார்க்க போறியா என்ன அப்படின்னு மூர்த்தி சொல்கிறாரு. அந்த கையை பிடிச்சி அப்படியே கண்ணில் ஒத்திக்கிறாரு. என்ன என்ன டேஸ்ட்டாக சமைக்குது இந்த கை, அப்பா என்னால் தாங்கவே முடியலங்க அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து தள்ளுறாரு கார்த்திக். எல்லாருமே இதை பார்த்துட்ருக்காங்க. இல்லைங்க நான் ஒன்றும் அப்படி ஒன்றும் செஞ்ச மாதிரி தெரியலையே அப்படின்னு பொண்ணு சொல்கிறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, சாப்பிட்ட எனக்கு தான் தெரியும், டிஃபன் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. சாப்பிட்ட உடனே சக்தி போகிறாரு. அப்போ கேட்குறாங்க பொண்ணு, என்ன இவர் இப்படி சொல்கிறாரு, நான் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் சமைச்ச மாதிரி தெரியலையே, சாதா ஒரு டிஃபன் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு பொண்ணு, அவன் அமைதியாகவே இருக்க மாட்டான், அவன் அப்படி தான் எங்கே இருந்தாலும் கலகலகலன்னு இருப்பான், எல்லாருக்கிட்டையும் நல்லா பேசுவான், சந்தோஷமாக வச்சுப்பான் எல்லாரையும். ஆனால் யாரையும் ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசவே மாட்டான். உனக்கு கூட தெரியுமா பொண்ணு, நான் காலேஜ் போகும்போது என் கூட காலேஜ் வந்து ஒரே ஒரு நாள் தான் விட்டுட்டு போனான்.
ஆனால் அதுக்குள்ளேயே பார்த்தா எல்லாருமே அவன் எப்போ வருவான் எப்போ வருவான் கார்த்திக்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு அவன் எங்கே இருந்தாலும் அந்த இடம் ஜாலியாக இருக்கும், நீ எதுவும் பெருசாக எடுத்துக்காத சரியா அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே அப்படியே ஃபோட்டோ உட்காந்து ஹாலில் கார்த்திக் பார்த்துட்ருக்காரு. அப்போ சிவானி வராங்க, வந்து கேட்குறாங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வச்சிருக்காங்க, குவாலிட்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, காட்டுங்க காட்டுங்க, அனிமல் ஃபோட்டோலாம் அதில் இருக்கா நான் பார்க்குறேன் அப்படின்னு சிவானி சொல்கிறாங்க. ஆ இருக்கு, வா வா காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாரு. எல்லாமே சூப்பராக இருக்குது கார்த்திக் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அங்கேருந்து வராங்க பொன்னி. உங்களுக்கு ஏதாவது டீ காஃபி ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை எனக்கு எதுவுமே வேணான்னு கார்த்திக் சொல்கிறாரு. சிவானி உன்னை கீழே கூப்பிட்றாங்க போ அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் போயிட்டு வரேன் பொன்னியத்தை அப்படின்னு சொல்லிட்டு கீழே போகிறாங்க. சரி வாங்க இங்கே வாங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி கேட்குறாங்க. இல்லை உங்களை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான். நீங்கள் சக்தி எல்லாம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நான் சக்தி எல்லாமே சின்ன வயசில் ஒன்றா தான் வளர்ந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே பொன்னி கார்த்திக்.